இன்றைக்கு இந்த ஆராதனையிலே ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் ஒரு வார்த்தையை ரொம்ப அழகாய் கொடுக்கிறார். நான் உன்னை பழக்குவிக்கிற தேவன், நான் உன்னை பழக்குவிக்கிற தேவன், நான் உன்னை பழக்குவிக்கிற தேவன். என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற கன்மலையாகிய கர்த்தர். இந்த ஆராதனை வேளையிலே ஒரு ஆண்டவர் வெளிப்படுகிறார். அவர் நம்முடைய கைகளை போருக்கும் நம்முடைய விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற கன்மலையாகிய கர்த்தர். ஹல்லேலூயா, ஆமென். தீர்க்கதரிசிய ஒரு நாள் ஆண்டவர் கேரீத் ஆற்றின் கரையில போய் நிக்க வச்சு அங்க ஆண்டவர் அவனிடத்தில் சொல்லுகிறார், இங்கே உன்னை போஷிப்பதற்கு காகங்களுக்கு நான் கட்டளை இடுவேன். ஆண்டவரே, இது சாத்தியமா? இது சாத்தியமா? நீ பாரு, நீ பாரு. ஆண்டவர் தீர்க்கதரிசியை காகங்களை கற்றுக்கொண்டு போஷித்தார். கர்த்தர் காகங்களை கொண்டு போஷித்தார். ஆனா ஆண்டவர் என்ன அந்த இடத்துல செய்யறாருன்னா, கர்த்தர் வந்து தீர்க்கதரிசிய ஆண்டவர் வந்து எல்லாருக்கும் முன்னாடி காமிக்கல, நீ அந்த ராஜாவுக்கு மறைஞ்சு ஒளிஞ்சிரு அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். ஒரு பெரிய கேள்வி, ஏன் ஆண்டவரே காகத்தை கொண்டே உங்களால போஷிக்க முடியும், அந்த ராஜாவுடைய இருதயத்தை ஒரு நிமிஷம் திருப்பி அவனுக்கு என் மேல இருக்கிற கோபத்தை மாத்த முடியாதா? கோபத்தை மாத்த முடியாதா? இந்த ஆராதனையில இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளை யாரோ ஒருத்தருடைய இருதயத்துல அப்படிதான் நீங்க நினைக்கலாம். இந்த அற்புதத்தை செஞ்சீங்களே ஆண்டவரே, இந்த அற்புதத்தை செய்கிறது உங்களுக்கு கடினமாப்பா? இந்த பாதையில என்ன இவ்வளவு அழகா நடத்துனீங்களே ஆண்டவரே, இதுல நடத்துறது உங்களுக்கு கடினமாப்பா? ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல, நீ அதெல்லாம் எதையுமே நீ யோசிக்காத, இந்த பாதையில நீ நடக்க வேண்டிய அவசியம் உண்டு. இந்த பாதையிலே உன்னை பழக்குவிக்கிறதற்காகத்தான் இந்த பாதையை நான் அனுமதிக்கிறேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் திருவிழம் பற்றுகிறார். நம்புறவங்க கரங்களை தட்டி உங்களை கர்த்தர் பழக்குவிக்கிறதற்கு ஒரு காரணம் உண்டு. கர்த்தர் உங்களை பழக்குவிக்கிறதுக்கு ஒரு நோக்கம் உண்டு. ஹல்லேலூயா. இப்ப கொஞ்ச நாள் தீர்க்கதரிசிக்கு அங்க இருந்த உடனே ஒரு நிமிஷம் என்ன பாருங்களேன். இந்த வசனம் வந்து என்னை ரொம்ப வந்து என்னை தொட்டுட்டே இருக்குது. அப்படின்னா, இந்த தீர்க்கதரிசிக்கு கொஞ்ச நாள் இந்த காகத்தினுடைய காகம் கொண்டு வருகிற அப்பத்தையும் இறைச்சியையும் வாங்கி சாப்பிட்டுட்டு அந்த ஆத்தினுடைய கரையில இருக்கிற அந்த தண்ணீர்ல கொஞ்சம் குடிச்சிட்டு இருக்கிறது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவ்வளவுதான். டெய்லி டைமிங் ஆனா மணி அடிச்சது மாதிரி காகம் வரும், சாப்பாடு கொடுக்கும், அவ்வளவுதான். காலையில கொடுத்துரும், அடுத்த நேரம் கொடுத்துரும். அடுத்து டெய்லி அவன் எதிர்பார்க்க வேண்டியதே இல்லை, தாங்கன்னு வந்துரும். ஆனா ஆண்டவர் என்ன செய்யறாரு அப்படின்னு சொன்னா, இப்போ அங்க இருந்து ரெகுலரா நல்லா வந்துட்டு தானே இருக்குது, அவ்வளவுதான். அந்த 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 தேசத்துல அந்த ராஜாவினுடைய கோபம் மாறுற வரைக்கும் அதே இடத்துல அப்பத்தையும் தண்ணீரையும் கொடுக்கறது மாதிரி காகத்துக்கு வந்து குத்தகைக்கு போட வேண்டியதுதானே ஆண்டவர். ஆனா அங்க இருந்து ஆண்டவர் எங்க கொண்டு போறாரு அப்படின்னா, சாரிபாத்துக்குன்னு எடுத்துட்டு போயிறாரு. இதுவரையிலையும் ஜெபம் பண்ணவே வேண்டாம், டைமுக்கு சாப்பாடு வந்துடும். ஆனா இப்ப அடுத்த நேரம் அவனுக்கு என்னன்னா ஒரு கேள்விக்குறி, சாரிபாத்துல என்னை யாரு போஷிப்பா? ஆனா அங்க சாரிபாத்துல என்ன நடக்குது அப்படின்னா, அங்க பயங்கரமான பஞ்சம் இருக்குது. அங்க இருக்கிற யாராலையுமே பொழைக்க முடியல, பொழைக்க முடியாத ஆண்டவர் வந்து இந்த தீர்க்கதரிசியை கொண்டு போகிற இடமெல்லாம் எப்படின்னா, அங்க பொழைக்கிறதுக்கே வழி இல்லாத இடத்துல தான் கர்த்தர் கொண்டு போறாரு பாருங்க. ஆனா அந்த இடத்துல ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நான் அங்க யாருக்கு கட்டளையிட்டு இருக்கேன்னா, ஒரு பணக்காரனுக்கு கட்டளையிடல ஆண்டவர், ஒரு கோடீஸ்வரனுக்கு ஆண்டவர் கட்டளையிடல. நான் அங்கே உன்னை போஷிப்பதற்கு ஒரு விதவைக்கு கட்டளையிட்டு இருக்கிறேன்னு சொல்றார். அந்த விதவை யாரு? அந்த ஆண்டவர் வந்து ஒரு விதவைக்கு கட்டளையிட்டு இருக்கிற அந்த விதவை ஆப்போசிட்ல வர்றாங்க. இதுதான் ஆண்டவர் அந்த விதையா? அந்த விதவையினுடைய பாட சொல்றாங்க, ஐயா எனக்கு பொழைக்கிறதுக்கே வழி இல்ல, எனக்கும் என் பிள்ளைக்கும் சோறு தின்றதுக்கு கூட வழி இல்ல, கடைசியா ஒரே ஒரு அடை சூடுற அளவுக்கு தான் என்கிட்ட என்ன இருக்குது, அந்த மாவை சுட்டு நாங்க சாப்பிடுறதுக்கு கொஞ்சம் விறகு பொறுக்கிறதுக்காக வந்தேன். ஆனா ஆண்டவர் யாரை அனுப்பி இருக்கிறாரு? நான் உன்னை போஷிக்கிறதுக்கு ஒரு விதவையை கட்டளையிடுவேன். அப்போ சில இடங்கள்ல வந்து ஆண்டவர் நமக்கு அனுப்புகிற உதவி செய்கிற இடம் கூட நம்முடைய பார்வைக்கு ரொம்ப அற்பமா தெரியலாம். ஆனா ஆண்டவர் இதுல எல்லாத்துலயும் இது இத்தனை இடத்திற்கு கொண்டு போய் அவனை பழக்க வைக்கிறத விட கர்த்தருக்கு அந்த ராஜாவினுடைய இருதயத்தை மாற்றுறது லகுதான். ஆனா ஆண்டவர் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த பாதையிலே நான் உன்னை பழக்கி வைக்க வேண்டிய அவசியம். இந்த ஆராதனையிலே யாரையோ ஒருத்தர் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்க கரத்தை பிடிச்சு சொல்றாரு, இந்த பாதை எனக்கு ஏன் ஆண்டவரே, இந்த பாதை எனக்கு ஏன் ஆண்டவரே, இந்த அனுபவம் எனக்கு ஏன் ஆண்டவரே, எதுக்கு இப்படி மாத்தி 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 என்னை கொண்டு போய் வைக்கணும், அப்படியெல்லாம் வேண்டியது இல்லையே. ஆனா ஆண்டவர் உங்களை பார்த்து கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நான் உன்னை இந்த பாதையில கண்டிப்பாக நான் உன்னை பழக்குவித்துக் கொண்டிருக்கிறேன், நான் உன்னை பழக்குவித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த பாதையிலே நீ பழகி விடுவாய், இந்த பாதையிலே நீ ஜெயித்து விடுவாய். அதற்கு பிறகு பெருவெள்ளம் உன்மேல் மோதி அடித்தாலும் நீ பயப்பட போவது இல்லை, எதற்கும் நீ பயப்பட போவதில்லை. ஏனென்றால் ஏற்கனவே அவருடைய அம்பரா துணியிலே நீங்கள் நாணேற்றப்பட்டு விட்டீர்கள். அப்படியே கைகளை மேல உயர்த்தி நன்றி, நீங்க என்னை இம்மட்டும் நடத்தினதற்காக நன்றி ஆண்டவரே.
சொல்லுங்க பார்க்கலாம். நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி, நன்றி.